பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் சங்கத்தினர் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகின்றனர். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை பட்ஜெட்டில் அரசு ஒதுக்க வேண்டும். பதினைந்தாவது புதிய ஊதிய ஒப்பந்த பேச்சை துவங்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஓய்வூதியருக்கு அகவிலைப்படி பஞ்சப்பாடி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் சங்கம் சார்பில் மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. அதன்படி நாகை புதிய பேருந்து நிலையத்தில் ஏ ஐ டி யு சி போக்குவரத்து கழக தொழிற்சங்கம் சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஏ ஐ டி யு சி நாகை மண்டல பொதுச் செயலாளர் கோபிநாதன் தலைமை தாங்கினார். மண்டல பொருளாளர் பாஸ்கரன், மண்டல துணை செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் அன்புசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் பாண்டியன் உள்பட ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டு நாகை பேருந்து நிலையத்திற்கு வரும் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களிடம் கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து வாங்கினர். நாகை மண்டலத்திற்குட்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நடத்துனர்கள், ஓட்டுநர்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். பொதுத்துறை என்று பொதுமக்களால், சாதாரண எளிய மக்களால் பாதுகாக்கப்படுகிற, அனைவருக்கும் பயன்படுகிற இந்த நிறுவனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏஐடிசி தொழிற்சங்கம் tamilnadu முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடர்ந்திருக்கிறோம். காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். இன்னும் பேசி முடிக்காமல் இருக்கிற ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை உடனடியாக துவங்க வேண்டும். ஓய்வு பெற்றவர்களுக்கான பண பலன்களை வழங்கப்பட வேண்டும். புதிய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் போதை போன்ற பொருள்களுக்கு ஈடுபடாமல் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாகை மண்டலத்தில் இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் tamilnadu முழுமைக்கும் ஏஐடிசி தொழிற்சங்கம் இந்த கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.